நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி விஸ்வாசுவ வருடம் மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்குது. ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆனால் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் உண்டு. இவர் எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த ஆதிபத்தியத்தை கொண்டு தான் நமக்கு வந்து பலன்கள் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. இப்போ மேச ராசியில ராகு இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய். அப்ப செவ்வாயோட ஆதிபத்தியத்தை எடுத்துக்கொள்ளுவாரு ராகு. அப்படிதான் அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ எந்த கிரகத்தின் அதிபதியாய் அந்த கிரகமாவே அவர் செயல்பட தொடங்குவாரு. ராகுவை வைத்து தகப்பனார் வழிகளையும் கேதுவை வைத்து தாயார் வழிகளையும் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அவர்களால நமக்கு என்ன பலன், என்ன பிரச்சனை அப்படிங்கறத தெரிஞ்சுக்க முடியும். எனவேதான் ராகு வந்து தந்தை வழிக்காரகன் அப்படின்னு, கேது வந்து தாய் வழிக்காரகன் அப்படின்னு சொல்றாங்க. தார தோஷம், கலத்திர தோஷம், புதிர் தோஷம், புத்திர தோஷம் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும் நம்மளால. ஒருவருடைய வாழ்க்கையில கல்வி, ஞானம், திருமணம், குழந்தை, வேலை, வெளிநாடு, சம்பாத்தியம், நம்ம செய்கின்ற கர்ம வினை, இதை எல்லாத்தையுமே நமக்கு வந்து பாடங்களை கத்து கொடுக்கறதுக்கு ராகு கேது அப்படிங்கிற முக்கியமான கிரகங்கள் அப்படிங்கிறது நமக்கு வேலை செய்யும். இப்படிப்பட்ட ராகு கேதுக்களால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னத நம்ம விரிவாகவே பார்ப்போம். மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி வந்து மீன ராசியில இருந்துட்டு வந்த ராகு கும்ப ராசிக்கும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகு கேது வந்து முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் இல்லை, பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம். அதனால மீன ராசியில இருந்த ராகு கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில இருந்த கேது சிம்ம ராசிக்கும் பயிற்சியாக போறாங்க. பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகங்களால நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னோக்கி செல்ல போறோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியால மேஷம், கன்னி, தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ராகு கேதுக்களால ஒன்றரை ஆண்டு காலம் கும்பத்துல ராகுவும் சிம்மத்துல கேதுவும் சஞ்சரிக்க போறாங்க. கடக ராசிக்கு வந்து அஷ்டமத்து ராகு, கும்பத்திற்கு வந்து ஜென்மத்துல ராகு, மகரத்துக்கு அஷ்டமத்துல கேது, சிம்மத்துக்கு ஜென்மத்துல கேது அப்படிங்கிறதால கொஞ்சம் கவனத்தோடு செயல்படணும் இந்த நான்கு ராசிக்காரர்கள். ராகு பகவானும் கேது பகவானும் நாகம் சம்பந்தமான கிரகங்கள் அப்படிங்கிறதால நாக தேவதையை வணங்கி வந்தீங்கனாலோ அல்லது துர்க்கையையும் விநாயகரையும் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா ராகு கேதுக்களால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தாக்கங்கள் அப்படிங்கிறது குறையும். மேச ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? மேச ராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் லாபஸ்தானத்துக்கு வரப்போறாரு. பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலிருந்து பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வராரு.
கேது பகவான் வந்து பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்போ மேசராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்பட போகுது. ஆன்மீகத்தில் நாட்டம், ஆன்மீகத்தில் ஈடுபாடு அப்படிங்கிறது அதிகரிக்கும். தள்ளி போன காரியங்களை செய்ய தொடங்கும் யோகத்தை கொடுக்க போறாரு ராகு பகவான். லாபஸ்தானத்துக்கு ராகு வரும் பொழுது பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட போகுது. இருந்தாலும் மேசராசிக்கு ஏழரை சனியில விரய சனி அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்குது. அதை மறக்க வேண்டாம். என்ன ஏழரை சனி நடந்தாலும் ராகு கேதுவாலையும் குரு பகவானாலையும் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்குது. குரு பகவான் வந்து ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய சகோதரஸ்தானம், முயற்சி ஸ்தானம், சகாயஸ்தானத்துக்கு மே பதினஞ்சாம் தேதி பெயர்ச்சி அடைய போறாரு. மே பதினெட்டாம் தேதி தான் ராகு கேது வந்து பெயர்ச்சி அடைகிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து குரு வந்து பெயர்ச்சி ஆயிடுறாரு. அப்ப ராகு கேதுவாலையும் குரு பகவானாலையும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளுடைய தாக்கமும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகளும் குறையதான் செய்யும். பயப்படவே வேண்டாம். ஏழரை சனி வந்துருச்சு அப்படின்னு பயப்பட வேண்டாம். தொழிலில் இருந்துட்டு வந்த தடைகளை எல்லாத்தையும் குறைச்சி கொடுப்பாரு. தொழிலை எப்படி முன்னேறலாம், நம்ம வாழ்க்கை எப்படி நடத்தலாம் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் ஈடுபடுவீங்க இனிமேல். அதே மாதிரி புதுசாக நான் வேலைக்கு முயற்சி செய்துக்கிட்டு இருக்கேன், இல்லை வெளிநாடு வேலைக்காக நான் முயற்சி செய்துக்கிட்டு இருக்கேன், உள்ளூர்லேயே ஒரு வேலையை தேடிக்கிட்டு இருக்கேன், ஆனால் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவர்களுக்கும் அதற்குண்டான முயற்சி எடுத்து அதில் தடைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்தவர்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். கிடைக்கின்ற வாய்ப்பை நம்ம எப்பொழுதுமே பயன்படுத்திக்கணும். எந்த வேலையாக இருந்தால் நான் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை தான் கிடைக்கணும்னு கிடையாது. படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கலன்னா கூட கிடைச்ச வேலையை பயன்படுத்திக்கிட்டு அதன் மூலம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். மேசராசிக்காரர்கள் அனைவருமே உத்தியோகத்திலலாம் உங்களுக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். சக ஊழியர்களாலையும் சரி, மேல் அதிகாரிகளாலையும் சரி, ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறைய போகுது. பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால உங்களுக்கு வந்து குடும்பத்தில் மனதுக்கு சந்தோஷமான செய்திக்கு போகுது. அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு மறைய போகுது. சொத்து பிரிக்காமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த சொத்து பிரிச்சுக்கிறது நல்லது. பாகப்பிரிவினை செய்ய முடியல, அது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அதை பிரித்தா ஒரு ரெண்டடி ரெண்டடி தான் வரும் அப்படிங்கிற சமயத்தில் அதை விற்றுட்டு வரக்கூடிய பணத்தை கொண்டு வேற ஒரு புது சொத்தை வாங்கிக்கலாம். அதுக்கு வந்து எல்லாருடைய ஒத்துழைப்பும் அப்படிங்கிறது தேவை. அப்போ அந்த ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் உங்களுக்கு. கடவுள் நம்பிக்கையே இல்லாத மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது வரும் இனிமேல். ஏன்னா கேது பகவான் வந்து பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது அவர் வந்து நீ கடவுள் இல்லைன்னு சொல்றியா, உங்களுக்கு உனக்கு நான் நிரூபிக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி கடவுள் இருக்கார் அப்படிங்கிறத உங்களை நம்ப வைப்பார். மேசராசிக்காரர்கள் அனைவருக்குமே லாபஸ்தானத்தில் ராகு அமர்ந்து குருவோட பார்வையும் கிடைக்கிறதால பிரிஞ்சிருந்தவர்கள் ஒன்று சேருவீங்க. அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை தாய் தந்தையராக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி அக்கா தம்பி உறவுகளாக இருந்தாலும் சரி, பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இனிமேல் நான் வந்து சொந்த தொழில் செய்ய மாட்டேனா, இல்லை ஒருத்தர்கிட்ட கை கட்டி நின்று தான் நான் சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவர்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் ஆசை அப்படிங்கிறது சிறிய முதலீடிலிருந்து தொடங்குனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. மேசராசிக்காரர்களுக்கெல்லாம், பெற்றோர்களுக்கெல்லாம் குழந்தைகளை பற்றிய கவலை அப்படிங்கிறது அதிகரிக்கும். நம்ம புள்ள இப்படி இருக்கிறானே, நம்ம புள்ள நம்ம சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குதே, படிக்க மாட்டேங்குதே, கெட்ட சகவாசத்தால் கெட்டு அழிகிறானே அப்படின்னு மனதில் பிள்ளைகளால் ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட கவலைகளோடு இருந்த பெற்றோர்களுக்கெல்லாம் இந்த ராகுகேது பேச்சுக்கு பிறகு பிள்ளைகள் வந்து உங்களுடைய சொல்படி கேட்டு நடப்பாங்க, நல்லா படிக்க போகிறாங்க, நல்ல வேலைக்கு போக போகிறாங்க, அப்போ நல்ல மதிப்பெண் அப்படிங்கிறத எடுப்பாங்க. இனிமேல் விரும்பிய துறையில் படிப்பில் சேர போகிறீங்க, விரும்பிய கல்வியை கற்க போகிறீங்க மாணவர்கள்லாம். அப்போ யோகம் தரக்கூடியதாக தான் இருக்குது மேசராசிக்காரர்களுக்கு. எனக்கு அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் வந்து நார்மலாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இன்னும் உங்களுடைய வளர்ச்சியை மேம்படுத்தி கொள்ளலாம். வீடு, இடம், கார், வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. சொத்து பிரச்சனை அப்படிங்கிறது அதிகம் இருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. அப்போ சகோதரர்கள் சகோதரிகள்லாம் பேசாமல் இருந்திருப்பாங்க. ஏதாவது ஒரு கெட்ட விஷயத்தில் சந்தித்து அங்கிருந்து சேரக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் கருத்துக்கு ஒருவர் வந்து மாற்று கருத்து அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும் குடும்பத்துக்குள்ளே. அது வந்து சகஜம்தான், நம்மளால் அதை ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லா ஐந்து விரலும் நம்மளுக்கு வந்து ஒரே மாதிரி இருக்க போகிறதில்ல. அப்போ அப்படி தான் குடும்பத்துக்குள்ளேயும் இருப்பாங்க. அப்படிங்கிற போது விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நம்ம லாபஸ்தானத்தில் ராகு இருந்து குருவோட பார்வையும் கிடைக்கிறதால குழந்தை பாக்கியம் இல்லாத மேசராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. கவலையே பட வேண்டாம். அதுக்காக நான் ரொம்ப செலவு பண்ணிட்டேன், ஆனால் குழந்தை இல்லை அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். பத்திரப்பதிவு செய்யாத நிலங்களுக்கு எல்லாத்துக்குமே பத்திரப்பதிவு அப்படிங்கிறத செய்வீங்க. பஞ்சமஸ்தானத்தில் கேது வர்றதால பிள்ளையார்பட்டிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். பன்னெண்டாம் இடத்துல விரைய சனியா சனி பகவான் வருவது ஒரு சின்ன மைனஸாக இருந்தாலும் ராகு பகவான் வந்து லாபஸ்தானத்துக்கு வருவதால் அது வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. ராகு பகவானால் நிறைய வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் எல்லாமே இருந்திருக்கும் இதுவரைக்கும், அது எல்லாமே தீரும் இனிமேல். தூக்கம் இல்லாத மேசராசிக்காரர்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது நல்லா வரும் இனிமேல். அந்தளவு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க மேசராசிக்காரர்கள். குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையாக ராகு பார்க்குறாரு. அப்போ நினைச்ச காரியங்களை வெற்றி உண்டு உங்களுக்கு. குரு வந்து உங்களுக்கு பாக்கியாதிபதி அப்படிங்கிறதால ராகு வந்து அமரும் பொழுது உங்களுக்கு பாக்கியங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். சொந்த வீடு, கார் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. கோயில் திருப்பணிகளுக்காக உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. விரயசனியாய் இருந்தாலும் மேசராசிக்காரர்களுக்கு நல்ல வருமானம் வரும். அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மேசராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் சற்று கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். புதிய நபர்களிடம் பழகுவதில் கவனமாக இருங்க. அரசாங்கம் தொடர்பான ஆவணங்கள் தொடர்பான விஷயங்கள் எல்லாத்துலேயும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்கணும் மேசராசிக்காரர்கள்.